அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் இன்றைய பதிவு வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும். வெற்றி அடைந்தால் மகிழ்ச்சி ஏற்படும். அதற்கு சில விதிமுறைகள் இருக்குது. அதில் சிக்கனமே நமக்கு வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக அமையும். அந்த சிக்கனம் என்ற தலைப்பில் சில செய்திகளை பார்ப்போம். வருவாய் வரக்கூடிய மூலங்களை நல்ல முறையில் காப்பதுதான் சீரான வாழ்வு என்னும் மாளிகைக்குள் செல்வதற்கான உள்வாயிலாகும். அதாவது நம்முடைய வரவுக்கேற்ற செலவு செய்ய வேண்டும். அந்த வருமானத்திற்கு தகுந்தாற் போல நம்ம வாழ்க்கையை சீரமைத்து கொண்டால் அதுவே நம் வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். சிக்கனம் என்னும்போது உடல் உரத்தையும் மன வலிமையும் சிக்கனமாக செலவு செய்வதையும் குறிக்கும். அதாவது உடல் உறுப்புகளும் சோர்ந்து போகக்கூடாது, மனமும் சோர்ந்து போகக்கூடாது. அது வெற்றி தோல்வி என்பது வாழ்க்கையில் இயல்பானது. அதை ஏற்றுக்கொண்டு மீண்டும் வெற்றி அடைவதற்கு என்ன வழியோ அந்த மன வலிமையோடு நாம் செய்ய வேண்டும். அதாவது மன வலிமையும் சிக்கனமாக செலவு செய்வதற்கும் குறிக்கும். சிக்கனமானது வலிமைக்கு வழிகாலிடும் ஒழுக்கங்களையும் உணர்ச்சிகளை கெடுக்கும் பழக்கங்களையும் அகற்றுவதன் மூலம் ஆற்றலை காக்குமாறு வேண்டுகிறது. அதாவது மன உணர்ச்சி, எண்ணம், சொல், செயல் மூன்றும் சிறப்பாக இருக்க வேண்டும். அப்போ நம்மிடம் இருக்கின்ற தீய பழக்கங்களை அகற்றி நல்ல பழக்கங்களை மேற்கொள்வதன் மூலம் சிக்கனத்தை கடைபிடிப்பதற்கு ஒரு வாழ்க்கையாகும். அது தன்னை கடைபிடிப்போருக்கு வலிமை, நிலைப்பு, எச்சரிக்கை அடைவதற்கான திறன் ஆகியவற்றை வழங்க தவறுவது இல்லை. அது தன்னை கற்றுக்கொண்டவனுக்கு பெரும் வலிமை வழங்கவும் தயங்குவதில்லை. எவர் சிக்கனத்தால் விளையும் மிகச்சிறந்த வலிமையை அடைந்திருக்கின்றனர். ஆகவே சிக்கனம் என்பது சீரான வாழ்வாகும். அந்த சிக்கன வாழ்வை கடைபிடித்து சிக்கனமே வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும். அந்த சிக்கனத்தை கடைபிடித்தால் நம் வாழ்க்கையிலே மேலும் மேலும் உயர்வடையலாம், வெற்றியும் கிடைக்கும், மனதிற்கு மகிழ்ச்சியும் ஏற்படும். ஆகவே சிக்கனமே சீரான வாழ்விற்கு வழிகாட்டியாகும். சிக்கனத்தை கடைபிடியுங்கள், சிறப்பாக வாழுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இதில் பல குணநலன்களை சொல்லலாம். நேர்மை, அடுத்தது தாராளம், தன்னைத்தானே ஆளுதல், தன்னை பாதுகாத்து கொள்கின்ற மன வலிமை ஆகிய அனைத்தும் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கும் வாழ்க்கைக்கும் வழிகாட்டும்.
அதாவது தாராளம் சிக்கனத்தை தொடர்கிறது. அது சிக்கனத்திற்கு எதிரானது அல்ல. சிக்கனமுள்ள மனிதன் மட்டுமே தாராள தன்மையோடு இருக்க முடியும் என்று அந்த தாராளத்தினுடைய சிறப்பு. அடுத்தது தன்னை ஆளுதல். இது இறுதி விதி என்றாலும் மிக முக்கியமானதுதான். இதை அலட்சியம் செய்வதே ஏராளமான துயர்களுக்கும் எண்ணற்ற தோல்விகளுக்கும் ஆயிரக்கணக்கான பொருளாதார உடல் மன சிதைவுகளுக்கும் காரணமாகிறது. அதாவது தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் உயர்வதற்கு தன்னிடம் இருக்கின்ற தீமைகளை அற்றி நல்ல நெறிகளை பின்பற்றி வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வழி ஏற்படக்கூடிய வழிகள். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் வெற்றியும் கிடைக்கும், மகிழ்ச்சியும் கிடைக்கும். இது போன்ற உயர்ந்த குணங்களை பின்பற்றி வளமோடு நலமோடு வாழுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அப்போ.